ஓம் நம சிவாய. சிவபெருமானுக்கு 5 வகையான வனங்களை குறிப்பிடும் வகையில் பஞ்சாரண்ய தலங்கள் இருக்கின்றன. ஆரண்யம் என்றால் காடு என்று பொருள். பஞ்சாரண்யம் என்றால் 5 வகை வனங்கள் என பொருள்படும். முல்லை வனமாக கருதப்படும் திருக்கருகாவூர், பாதிரி வனமான அவளிவநல்லூர், வன்னி வனமாக கருதப்படும் அரதை பெரும்பாழி என்னும் அரித்வார மங்கலம், பூளை வனமான இரும்பூளை என்னும் ஆலங்குடி, வில்வ வனமாக கருதப்படும் திருக்களம்பூர் ஆகியவையே பஞ்சாரண்ய தலங்களாகும். இந்த தலங்களில் ஒன்றான திருக்கொள்ளம்புதூர் என்னும் திருக்களம்பூரில் திருஞான சம்பந்தருக்காக Deepavali அன்று நடு இரவில் நடக்க வேண்டிய அர்த்தஜாம பூஜையை மறுநாள் அதிகாலை உசத்காலத்தில் சிவபெருமான் ஏற்று அருளியுள்ளார். ஒரு Deepavali நன்னாளில் ஐப்பசி மாத அமாவாசை அன்று பஞ்சாரண்ய தலங்களில் முதல் 4 தலங்களை தரிசித்தார் திருஞான சம்பந்தர். அன்று அர்த்தஜாம பூஜைக்கு திருக்களம்பூர் ஈசனை காண வந்தார். ஐப்பசி அமாவாசை Deepavali இரவில் சம்பந்தர் வருவதை அறிந்த மக்கள் ஊரெங்கும் வீடுகளிலும் வெளியிலும் அகல் விளக்குகளை ஏற்றி வைத்து சம்பந்தரின் வருகைக்காக காத்திருந்தனர். ஆனால் சம்பந்தர் வரும் வழியில் கடும் மழை. இதனால் வழியில் குறுக்கிடும் அகத்திய காவிரி என்னும் வெற்றாற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடியது. ஈசனை தரிசிக்காமல் செல்லக்கூடாது என்பதில் திருஞான சம்பந்தர் உறுதியாய் இருந்தார். எனவே ஆற்றின் கரையில் நிறுத்தியிருந்த ஓடம் ஒன்றில் அந்த நள்ளிரவிலும் தன் அடியவர்களுடன் ஏறினார் சம்பந்தர். ஓடத்தை ஆற்று நீரில் செலுத்த துடுப்பு இல்லை. ஆனாலும் ஓடம் சென்றது. சம்பந்தர் கூறிய பஞ்சாட்சரமும் அவர் பாடிய பதிகமும் வெள்ளத்தின் ஊடே துடுப்பு இன்றி ஓடம் பயணிக்க துணை நின்றன. திருக்களம்பூர் திருத்தலத்தில் இரவு நேரத்தில் சம்பந்தர் வராததால் மக்கள் கலக்கமுற்றனர். ஆனால் சம்பந்தர் வரும் வரை காத்திருக்குமாறு ஈசன் அவர்களுக்கு அசரீரியாக கூறியதால் Deepavali அமாவாசை அர்த்தஜாம பூஜைக்கான நள்ளிரவு நேரம் கடந்துவிட்ட போதிலும் பூஜையை தள்ளி வைத்திருந்தனர். கொட்டமே கமழும் கொள்ளம்பூதூர் நட்டம் ஆடிய நம்பனே உள்க செல்ல உந்துக சிந்தையார் தொழ நல்குமாறு அருள் நம்பனே. நல்ல மனம் கமழும் திருக்கொள்ளம்புதூர் என்னும் திருத்தலத்தில் திருநடனமாடும் இறைவனை தியானிப்பதால் இந்த ஓடமாவது ஆற்றை கடந்து செல்ல தனக்குத்தானே தள்ளப்படுவதாக எம் நம்பிக்கைக்கும் விருப்பத்திற்கும் உரிய சிவபெருமானே, மனத்தால் உன்னை சிந்தித்து மகிழும் அடியவர்கள் புறத்தேயும் உன்னை திருக்கோவிலில் கண்டு வணங்க அருள் புரிவாயாக.
இந்த பாடல் ஈசனை உருக்க ஈசனின் அருளால் ஓடம் ஆற்றின் மறுகரையை அதிகாலையில் அடைந்தது. ஆற்றின் கரையிலேயே ஈசன் உமையுடன் ரிஷப வாகனத்தில் சம்பந்தருக்கும் அவரது அடியார்களுக்கும் அந்த அதிகாலையில் காட்சி கொடுத்தார். பின்பு சம்பந்தர் மீதி பதிகத்தை பாடியபடியே திருக்கொள்ளம்புதூர் ஆலயத்தை அடைந்தார். அந்த ஊர் மக்களும் தங்கள் வீடுகளில் Deepavali அமாவாசை நாளில் ஏற்றிய அகல் விளக்குகளை அணையாமல் சம்பந்தர் மறுநாள் அதிகாலை தங்கள் ஊர் வரும் வரை ஏற்றி வைத்து காத்திருந்தனர். சம்பந்தர் மக்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து திருக்கொள்ளும்புதூர் ஆலயத்தினுள் சென்றார். Deepavali அமாவாசை அர்த்தஜாம பூஜையானது சம்பந்தருக்காக மறுநாள் அதிகாலையில் நடந்தேறியது. இன்றும் கூட Deepavali அமாவாசை இரவில் நடக்க வேண்டிய அர்த்தஜாம பூஜை இந்த ஆலயத்தில் மறுநாள் அதிகாலையில்தான் நடத்தப்பட்டு வருகிறது. திருஞான சம்பந்தர் திருக்கொள்ளும்புதூருக்கு எழுந்தருளியுள்ள சம்பவத்தை நினைவு கூறும் விதமாக Deepavali அமாவாசையில் ஓடத் திருவிழா இங்கு நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஓடத் திருவிழாவில் கலந்து கொண்டால் வாழ்வில் அனைத்து ஐஸ்வர்யங்களும் தவறாமல் கிடைக்கும் என்பது ஐதீகம். சம்பந்தர் ஓடம் செலுத்திய வெட்டாற்றில் ஐப்பசி மாதத்தில் நீராடினால் வாழ்வில் இன்னல்கள் அகன்று இன்பங்கள் வந்தடையும். திருச்சிற்றம்பலம்.